நாங்கள் அன்றைக்கி நைட்டில் வந்து வாக்கிங் போகும்போது ரோட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு கலரில் பாம்பு மாதிரி ஒன்று போயிட்டு இருந்து, என்னடா இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கேன்னு பார்த்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலைப்பகுதி. ஸோ அதனால் கொஞ்சம் வித்தியாசமான உயிரினம் எல்லாம் கூட இருக்கலாம் அப்படிங்கிறதுனால வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கூர்ந்து வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைப்பகுதி வந்து பாம்புக்கெல்லாம் இருக்கிறது மாதிரி இல்லை. அந்த உடம்பும் தலையும் அப்படியெல்லாம் வித்தியாசப்படுத்தி பார்க்குறது மாதிரியே தெரியல. தலையே அங்கே பெருசாக நமக்கு இருக்கிறது மாதிரியே இல்லை. மொத்த உடலுமே ஒரே மாதிரி இருந்தது. ஆனால் அந்த உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து முழு முழு அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஊர்ந்து போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பாம்பு போகிற அளவுக்கு ஸ்பீடு அந்த மாதிரி போகலை, கொஞ்சம் ஒரு ஸ்லோவாக வந்து தோணுச்சு. அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதனுடைய பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா Caecilian அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மண் பாம்பு அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இது வந்து ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா பாம்பு கிடையாது, இது வந்து ஒரு ஆம்ஃபிபியன் அப்படின்னு இருந்தது. இது வந்து தண்ணியிலையும் சரி சாதாரண தரை நிலத்திலும் வாழக்கூடியது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈர